ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கேப்புக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா suryakumar yadav திரும்ப mumbai indians அணியில் வந்து களம் இறங்க போகிறாரு. ரோஹித் மற்றும் பாண்டியா இவங்களுக்குள்ள வந்து ஒரு பனிப்போரே வந்து நடந்து வந்துட்டுருக்கு. அதில் திலக் வர்மா, பும்ரா இவங்கெல்லாம் வந்து ரோஹித் பக்கம் வந்து நிற்கிறாங்க. இன்னொரு புறம் வந்து இஷான் கிசான், நமன்தீர் இந்த மாதிரி பிளேயர்ஸ் எல்லாமே வந்து பாண்டியா பக்கம் வந்து நின்றுட்டுருக்காங்க. இதில் மும்பை வந்து அவங்க ஃபேஸ் பண்ண 3 கேம்ஸ்லையுமே தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. இதனால் பாண்டியா மேலே பல விமர்சனங்கள் உண்டாயிட்டிருக்கு. இன்னொரு புறம் rohit sharmaவே திரும்ப கேப்டனாக போற்றலாம் அப்படிங்கிற மாதிரியும் பேச்சுவார்த்தை வந்து நடத்திட்டு இருக்காங்க மேனேஜ்மெண்ட்டு. அடுத்த ஒரு கேம் இல்லை 2 கேமில் திரும்ப வந்து மும்பை தோத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக rohit sharmaவே திரும்ப வந்து கேப்டனாக போடுவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அந்த வகையில் அடுத்த கேமில் வந்து மும்பை தோற்காமல் இருக்கிற அளவுக்கு ஒரு நல்ல விஷயம் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா சூரியகுமார் யாதவினுடைய ரீ என்ட்ரி தான். T20யில் வந்து நம்பர் 1 பேட்ஸ்மேனாக இருந்தாலும் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து SKY வந்து ஆடலை, ரெஸ்ட்டில் வந்திருக்காரு, இன்ஜரி வந்து ஆனார். அதனால் திரும்ப அவருடைய பழைய பெர்ஃபார்மன்ஸை வந்து வெளிப்படுத்துவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து நம்ம வந்து களத்தில் தான் நம்ம வந்து பார்த்தாகணும். எது எப்படி இருந்தாலும் SKY வந்து ஒரு இந்திய வீரர், அவர் வந்து உள்ளே வராரு அப்படின்னாலே அது வந்து மும்பைக்கு வந்து பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதை வந்து ப்ரூஃப் பண்ணும் விதத்தில் நான் இன்னும் ஃபார்மில் தான் இருக்கேன், டச்சில் தான் இருக்கேன், என்னால் வந்து பழையபடி வந்து ஆட முடியும் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணுற மாதிரி வலைப்பயிற்சியில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 4 சிக்ஸர்கள்னு suryakumar yadav வந்து பறக்க விட்டுருக்காரு. ஸ்கையோட ஸ்பெஷாலிட்டியே என்ன அப்படின்னா கிரவுண்டில் 360 டிகிரியில் எல்லா டேரக்ஷன்லையும் வந்து 4 6 இவரால் வந்து அடிக்க முடியும். இவரோட பெரிய ப்ளஸ்ஸு அந்த டெத் ஓவர்ஸில் எல்லா டேரக்ஷன்லையும் அடிக்கிறதுனால ஈஸியாக இவரால் வந்து ரன்கள் வந்து சேர்க்க முடியும். ஸோ ஸ்கையோட வருகை அப்படிங்கிறது மும்பையோடைய தோல்வியிலிருந்து அவங்கள மீட்டெடுத்து வெற்றி பாதைக்கு வந்து திருப்பும் அப்படின்னு சொல்லலாம். அதன்படியே வலைப்பயிற்சியில் அடுத்தடுத்து பல சிக்ஸர்களை பார்த்தீங்கன்னா suryakumar yadav வந்து பறக்க விட்டுருக்காரு. நன்றி.